வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகையிலிருந்து ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற இந்த பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நரிவெரூஉத்தலையார் என்ற பெயர் கொண்ட புலவர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தலைவி கூற்றாக, அதாவது தலைவி பேசுவதாக அமைஞ்சிருக்குங்க. தலைவி யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னு பார்த்தா தன்னுடைய தோழிகிட்ட பேசுகிறா. அப்போ இந்த பாட்டு எழுந்த சூழல், ஏன் தலைவி தோழிகிட்ட பேசணும் அப்படின்னு பார்த்தா, தலைவியால் தலைவனுடைய பிரிவை தாங்கிக்கவே முடியல. அதனால் ரொம்பவுமே அவ வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா. அப்போ அந்த நேரத்தில் தோழியானவள் அங்கே வந்து தலைவியை ஆறுதல் சொல்லி அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறா. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த தலைவி தனக்கு அந்த தலைவன் மேல் இருக்கக்கூடிய காதல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத விவரித்து சொல்கிறா. அப்படியாக அமைந்தது தான் இந்த பாடல். பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, அதுகொல் தோழி காம நோயே வதி குருகு உறங்கும் இந்நிழல் புன்னை உடைதிரை திவலை அரும்பும் தீம்நீர் மெல்லம் புலம்பன் பிரிந்தன பல் இதழ் உண்கண் பாடு உள்ளாவே. அப்போது இந்த பாட்டுடைய விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன சொல்கிறான்னா, வதி குருகு உறங்கும் இந்நிழல் புன்னை உடைதிரை திவலை அரும்பும் தீம்நீர். அதாவது அந்த குருகு அப்படின்னா நாரை தான் குருகுன்னு சொல்லுவாங்க. அந்த குருகு வந்து எங்கே தங்கி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு இனிமையான நிழல் தரக்கூடிய புன்னை மரத்தில் தங்கி இருக்குதான். அந்த வதி அப்படின்னா தங்குதல் அப்படின்னு பொருள். அப்போது அந்த இனிமையான நிழலை தரக்கூடியது புன்னை மரம். அந்த புன்னை மரத்தில் இந்த நாரையானது தங்கி இருக்கிறது. அங்கே தான் தூங்கும், எல்லாமே பண்ணும். அப்படிப்பட்ட அந்த புன்னை மரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு கடல் கடற்கரை ஓரத்தில் இருக்குது. அந்த கடற்கரையினுடைய நீர் வந்து என்ன பண்ணுதான், எப்போ பார்த்தாலும் இந்த புன்னை மரத்து மேலே மோதுமா. அப்போ புன்னை மரத்து மேலே மோதுறதுனால அந்த அந்த புன்னை மரத்தினுடைய அந்த மொட்டுக்கள், அந்த பூ மொட்டுக்கள் எப்படி என்ன ஆகுதுன்னா, இந்த கடல் அந்த அலை வந்து மோதுது புன்னை மரத்தில், அப்படியே பட்டு தெறிக்குது. அதனால் புன்னை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கள் என்ன ஆகுது, பூவாக மலர்ந்து விடுகிறது. இந்த குருகு தங்கி இருக்கக்கூடிய அந்த புன்னை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மொட்டுக்கள் பூக்களாக மலர்ந்து விடுகிறது. அதை இந்த தலைவி சொல்கிறா. அதாவது நாரைகள் வந்து உறங்கக்கூடிய இனிமையான நிழலுடையது புன்னை மரம். அந்த புன்னை மரத்தில் கடல் அலைகளினுடைய நீர்த்துளிகள் வந்து மோதுது.
அப்படிப்பட்ட அந்த நீர்த்துறைக்கு சொந்தக்காரன், கடற்கரைக்கு சொந்தக்காரன் தான் நம்முடைய தலைவன். அப்படிப்பட்ட அந்த தலைவன் மெல்லம் புலம்பன், அதாவது மெல்லிய நிலத்தையுடைய கடற்கரை தலைவன். அவன் பிரிஞ்சதுனால என்னுடைய பல் இதழ் உன்கண், பல இதழ்களை கொண்ட அந்த தாமரை மாதிரி இருக்கக்கூடிய என் கண்கள் தூங்கவே மாட்டேங்குது. அதுகொல் தோழி காம நோய், இதுதான் தோழி காமமா, இதுதான் வந்து காதல் நோயா, இதனால தான் எனக்கு தூக்கம் வர மறுக்குதா அப்படிங்கிற மாதிரி தலைவி தன்னுடைய துயரத்தை தோழிகிட்ட வெளிப்படுத்துகிறா. அப்போ இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, தலைவன் கடற்கரை நாட்டை சார்ந்தவனுங்கிறது நல்லா தெரியுது. அவனுடைய நாட்டில் புன்னை மரம் இருக்கிறது, அந்த புன்னை மரத்தில் குருகு இருக்கிறது, அந்த புன்னை மரத்தில் மொட்டுக்கள் இருக்கின்றன. அந்த கடற்கரையில் அந்த கடல் அலைகள் வந்து மோதுறதுனால அந்த நீர்த்துளியானது பட்டு எப்படி அந்த பூக்கள் விரியுதோ அது மாதிரி அந்த கடல் அலை பட்டு அந்த புன்னை மரத்தினுடைய பூக்கள் விரிகிற மாதிரி தலைவனுடைய நினைவு எந்நேரமும் அந்த தலைவிக்குள்ள ஒரு அலை அடித்த மாதிரி ஒரு மனநிலை ஏற்படுத்துது. அதனால் அவருடைய கண்கள் வந்து என்ன பண்ணுதான், தூங்க மாட்டேங்குதான். அப்போ அந்த இதுதான் காதல் நோயா, இதுதான் காம நோயா அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவர்கிட்ட அந்த தலைவி சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது அந்த கண் உறங்காததுக்கு காரணம் யார் தான்? அந்த தலைவன் தான். அப்போ அந்த தலைவனுடைய பிரிவு தலைவிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துயரத்தை கொடுக்குது. அப்போ அந்த துயரத்தினால தலைவினுடைய கண்கள் உறங்க மறுக்குது. எதனால்? அந்த கடல் அந்த கடல் அலை வந்து மோதி அந்த புன்னை மரத்தினுடைய பூக்கள் மலருவது போல அந்த தலைவனுடைய நினைவுகள் வந்து வந்து மோதி அந்த தலைவியினுடைய கண்கள் உறங்க மறுக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு துயரமான மனநிலையில தான் நான் இருக்கிறேன், தலைவனுடைய பிரிவை என்னால் தாங்கி கொள்ள முடியலை அப்படிங்கிறத அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகிட்ட எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் இருக்குது. அப்போது இது இது எப்படியாவது அந்த தோழி மனசில் பதியும் தான். இருந்தாலும் தலைவிக்கு ஒரு சின்ன ஆறுதல் கிடைக்கும் தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்துறது மூலமாக. அப்போது இது மாதிரியான ஒரு கருத்தில் தான் இந்த பாட்டு தலைவினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. கண் துயில் மறுத்தல், அதாவது கண் வந்து தூங்குறதுக்கு மறுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணமாக இந்த பாடலை சொல்லலாம். அந்த தலைவனுடைய பிரிவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல் இது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.